Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டால தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே தெரியும். நம்ம Pothys மட்டும் இல்லாமல் Pothys சூப்பர் ஸ்டோர்ல இருக்கிற எல்லா கலெக்ஷனும் வரும். Pothys சூப்பர் ஸ்டோர்ல செம்மையான ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய இந்த ஆஃபர் பாத்தீங்க அப்படின்னா ஜூலை மந்த்ல த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ், அதாவது இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலு நாளைக்கு இந்த ஆஃபர் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க. செம்ம பிரிட்டியா இருந்தது. எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சது. ரீசன் பாத்தீங்கன்னா அந்த மெல்லிசான பார்டர், அழகா குட்டி பார்டர் கொடுத்து மைல்டான ஜரி ஒர்க்ல அழகான கலர்ஸ்ல ரொம்ப நீட்டா எலிகண்டா இருக்கிற இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தான். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான எலிகண்டான, உங்களுக்கு யாராவது ஒரு gift கொடுக்கணும்னா ரொம்ப ஆப்டா இருக்கும். ஸோ அழகா ஃபர்ஸ்டே உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச பிளாக் தான் எடுத்திருக்கேன். பிளாக்ல உங்களுக்கு டெம்பிள் டிசைன்ல உங்களுக்கு பாடி ஃபுல்லா குட்டி குட்டி டெம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்லுல பாத்தீங்கன்னா நல்ல பயங்கர பெரிய ஒரு ஹாஃப் டெம்பிள் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது பல்லு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. அது நான் ஒன்று ஒன்று காமிச்சிருக்கேன் வீடியோல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டபுள் சைடு ஜரி பேட்டர்ன் பாருங்க. அதுதான் என்னோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப தின்னா ஒரு சரிங்க, ரொம்ப க்யூட்டா இருக்கும். நீங்க வேர் பண்ணீங்கன்னா யாருக்கு வேர் பண்ணாலும் அழகா இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. இது மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்கு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரே ப்ரைஸ் ரேஞ்சில் தாங்க இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கறது அழகான இந்த கலர். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலருங்க. தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் இதோட ப்ரைஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அழகாக ரெட்டப்பட்ட பார்டர் போட்டிருக்காங்க. இதில் பார்டர் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ரெட்டப்பட்ட பார்டர் அண்ட் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் இருக்கு. அண்ட் இதோட பல்லு பாருங்க, செம்ம கிராண்டுங்க. இந்த கலரே பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலர்னு சொல்றதா இல்லை ஒரு மாதிரி என்ன ஷேடுன்னு எனக்கு கரெக்டாக சொல்ல, ஒரு மேவ் ஷேடா, ரொம்ப நல்லா இருக்குங்க. அது சில்வர் ஜரி. அந்த மேவ் ஷேடுக்கு சில்வர் ஜரி வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது. சில்வர் கூட கிடையாதுங்க, ரோஸ் கோல்டு மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அந்த ஜரி. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது சாரி. எனக்கு பர்சனலாக அந்த சாரி எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அதோட டெக்ஸ்சரும் பார்த்தீங்கன்னா, ஐ மீன் இந்த ஃபேப்ரிக்கு கூட அவ்வளோ சாஃப்டாக, இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளோ சாஃப்டான ஒரு சாஃப்ட் சில்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது இது தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நம்ம முன்னாடி பிளாக்ல பார்த்தோம்ல, அதே மாதிரி உங்களுக்கு டெம்பிள் டிசைனில் இருக்கிற ஒரு சாரி, க்ரீன் கலர் சாரிங்க. நல்ல ஒரு டார்க் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ டபுள் சைடு அந்த குட்டி சாரி சேம் பேட்டர்ன் தான், கொஞ்சம் கூட சேஞ்ச் கிடையாது. ஜஸ்ட் கலர் மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. பயங்கர பியூட்டிஃபுல்லான இந்த சாரி பாருங்க, செம்மையா இருக்குங்க. திருப்பி திருப்பி என் கண்ணு அந்த பார்டருக்கு தான் போகுது. ஏன்னா எனக்கு அதுதான் அதில் அது மெயின் பார்ட்டே, எனக்கு பிடிச்ச மெயின் பார்ட். அதனால ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது சாரீ பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பாடி ஃபுல்லாக அந்த டெம்பிள் டிசைன் அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் டச் இருக்கிற ஒரு சாரீ அப்படின்னு சொல்லாங்க. அந்த காலத்துலேருந்தே இந்த டெம்பிள் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக எல்லாருக்கும் ரொம்ப விரும்பி கட்டுற ஒரு சாரீ. இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா அது திருப்பியும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு காப்பர் சல்ஃபேட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி டபுள் ஐ மீன் ரெட்டப்பட்ட பார்டரில் உங்களுக்கு அழகாக ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னில் உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அந்த சில்வர் ஜரி வந்து நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்குதுங்க. சாரீக்கே நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்குது. இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் பேட்டர்னில் உங்களுக்கு ச அந்த ஜரி ஒர்க் பண்ணி அவ்வளோ ரிச்சாக இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைன் பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டா புட்டா மாதிரி ஒரு டிசைன் கொடுத்து டபுள் சைடில் இந்த மாதிரி ஜரி ஒர்க்கு. ஸோ யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப சிம்பிளாக இருக்குது, பட் ரொம்ப பார்க்கறதுக்கு அப்படியே ராயலாக இருக்குல்ல. வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். சூப்பரான சாரீஸ். இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது அழகான டார்க் மரூனில் பார்க்குறோம். அதே சேம் பேட்டர்ன் தான், அதே டெம்பிள் டிசைன் அதே தான், சேம் ரேட்டு தான், தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ். சேம் அதே மாதிரி குட்டி குட்டி சரி டபுள் டபுள் சைட் பார்டரில் இருக்குது. பல்லுவில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டெம்பிள் டிசைன் அண்ட் பாடி ஃபுல்லாக குட்டி குட்டி டெம்பிள் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சேம் தான், அதனால தான் நான் பெருசாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டல. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுவும் நல்லா டார்க் மரூனுக்கு அந்த அந்த ஜரி ஒர்க் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லணும். மரூன், க்ரீன் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னே தெரியும். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.